ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். எபிரெயர் 13:15. பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். சோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். எம் எல்லோருக்கும் ஒரே பிதாவே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாயிருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர பலிகள். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம். மகா தேவனே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனே ஸ்தோத்திரம். அநாதி தேவனே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம். பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். கிருபையினால் அழைத்த தேவனே ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே ஸ்தோத்திரம். யெசுரரின் தேவனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே ஸ்தோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே ஸ்தோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாக்களின் தேவனே ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் தேவனே ஸ்தோத்திரம். மலைகளின் தேவனே ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே ஸ்தோத்திரம். சர்வத்திற்கும் மேலான தேவனே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம். உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே ஸ்தோத்திரம். வல்லமை உள்ள தேவனே ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ள தேவனே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே ஸ்தோத்திரம். ஒன்றனை மெய் தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம். சத்திய தேவனே ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே ஸ்தோத்திரம். நீதியை சரிக்கட்டும் தேவனே ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனே ஸ்தோத்திரம். என் தேவனே, என் தேவனே ஸ்தோத்திரம். என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம். என்னை காண்கிற தேவனே ஸ்தோத்திரம். தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ராஜரிகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம். பெரிய தேவனே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே ஸ்தோத்திரம். குறைகளை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம். வெளியே செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினங்கொள்கிற தேவனே ஸ்தோத்திரம். எரிச்சலுள்ள தேவனே ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம். என் முகத்திற்கு இரட்சிப்பாயிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். நித்யானந்த தேவனே ஸ்தோத்திரம். பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். பொய் உரையாத தேவனே ஸ்தோத்திரம். தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சீயோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாய் ராஜரிகம் பண்ணும் தேவனே ஸ்தோத்திரம். சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலுக்கு நல்லவராக இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே ஸ்தோத்திரம். ஆதி முதலாய் வீற்றிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம்.